ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ராசியில் ஏழாவது ராசியாக இருக்கக்கூடிய துலாம் ராசி நீர்கள் அனைவருக்கும் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அந்த விஷயங்கள்லாம் என்ன மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள ரொம்ப கவனமாக இருக்கணும் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ச்சியாக பாருங்க மேலும் துலாம் ராசி ராசினியர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா அவங்களுக்கும் மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க அது மட்டும் இல்லாம உங்களுக்கு விநாயக பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயக பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிவிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள் மேலும் இந்த சமயத்தில் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த விநாயக பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பாருங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் வெள்ளைக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க அப்பதான் நம்ம சேனல்ல போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் துலாம் ராசி அன்பர்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு அன்பர்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சாற்றல் மிக்கவங்களாக இருப்பாங்க இவங்க யாருக்கிட்டையாக இருந்தாலுமே ஒரு அரை மணி நேரத்தில் ரொம்பவே க்ளோஸ் ஆகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இயற்கையாகவே இவங்களிடம் அமைஞ்சிருக்கும் லொடலொடலுடன் பேசிகிட்டே இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட நீங்கள் போய் ஒரு கருத்தை கேட்குறீங்க அப்படின்னா தான் சொல்கிற கருத்து தான் கரெக்டு நீங்கள் என்ன தான் இது இதுதான் சரி அப்படின்னு சொன்னாலும் அது ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் அப்படிங்கிறத உங்களுக்கு இருக்கவே இருக்காது அவங்க சொல்கிறது தான் கரெக்டு அவங்க சொல்கிற மாதிரி செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலை அவங்க மைண்டில் செட் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு அட்வைஸே பண்ணுவாங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ரொம்பவே நல்லது கெட்டது பார்க்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க சமூகத்தில் வந்து அதாவது எப்படி சொல்கிறதுனா பப்ளிக் பிளேஸில் ஏதாவது ஒரு தப்பான விஷயம் நடக்குது அப்படின்னா தட்டி கேட்கக்கூடிய ஒரு ஆளுமை வந்து இவங்களுக்கு இருக்கும் எதை நினச்சோ கவலையே பண்ண மாட்டாங்க அப்போதைக்கு அப்போது அந்த பிரச்சனையை முடிச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க வள வள வளவளன்னு ரொம்ப இழுத்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் போகவே மாட்டாங்க மனசில் ஒன்றும் வெளி ஒன்று அப்படின்லாம் இவங்களுக்கு பேச தெரியாது அதே போல் பொய் சொல்றதுல நம்பர் ஒன் இடத்துல வந்து இவங்க கண்டிப்பாக நிற்பாங்க சடார் சடார்ன்னு இவங்க உண்மை சொல்றாங்களா பொய் சொல்கிறாங்களா அப்படின்னு நமக்கே தெரியாது அந்த அளவுக்கு அதிகப்படியான உண் பொய்கள் அப்படிங்கிறது இவங்ககிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும் ஆனாலுமே என்னதான் பொய் பேசினாலும் மனசு அப்படிங்கிறது ரொம்ப மென்மையாக இருக்குங்க இவங்ககிட்ட வந்து ஆறுதலான விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சும் கூட இவங்க கிட்ட போய் அட்வைஸ் கேட்டிங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய அட்வைஸாலேயே உங்களுக்கு அந்த பொருள் கிடைச்சிரும் அப்படின்னே சொல்லலாம் அந்தளவுக்கு ரொம்பவே நல்ல குணம் படைத்தவங்க தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள் மேலும் துலாம் ராசி நேர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்க பதிவிடுங்க கும்பராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாசி மாதத்தில் அம்மாவாசையானது அதாவது அம்மாவாசைக்கு பிறகு உங்க வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும் என்னென்ன விஷயத்தில் முன்னேற்றம் கிடைக்கும் வேலை கல்வி தொடர்பாக வெளியூர் வெளிநாடு செல்ல முயற்சி செய்தவர்களுக்கு எதிர்பார்த்த வகையில் நல்ல வாய்ப்புகள் அமையக்கூடும் உங்களின் நிதி நிலைமை வலுவாக இருக்கும் இதனால வாழ்க்கையில் மகிழ்ச்சி பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க மேலும் உங்களுடைய துறை சார்ந்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் உங்கள் திறமை மீது நம்பிக்கை அதிகரிக்கும் பணியிடத்தில் பாராட்டு கிடைக்கும் வாழ்க்கை துணையோடு நிறைய விதமான விஷயத்தை ஷேர் பண்ணிக்குவீங்க மேலும் பிள்ளைகளிடம் இருந்து வந்து நல்ல செய்திகள் கிடைக்கும் இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க அதில் எந்த ஒரு மாற்றுக்கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க மேலும் அவர்களின் முன்னேற்றத்தை கண்டு ரொம்பவே மகிழ்ச்சியோடும் ஆனந்தப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டாகுவதற்கான சூழ்நிலை ஏற்படக்கூடும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும் ஆன்மீக பயணத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கப் போகுது நிதி சார்ந்த விஷயங்களில் புதிய வாய்ப்புகளும் நன்மைகளும் கிடைக்கும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும் நீண்ட நாள் ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் உங்களின் ஆரோக்கியமும் மேம்படும் வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க அதேபோல் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூன்றாம் மற்றும் நான்காம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒன்றிலுமே கவனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு இந்த அம்மாவாசைக்கு பிறகு நன்மை தரக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்க போகுது மேலும் உங்களுடைய ராசிநாதன் பாகிஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செயல்களில் முழுமையான கவனம் தேவை ஒவ்வொரு வேலையிலுமே பின் விளைவுகளை பற்றி யோசித்து அதற்கு பிறகு முடிவுக்கு வருவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க மேலும் குரு பகவானின் பார்வையால் சுப செலவுகள் அதிகரிக்கும் குடும்பம் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும் உடல்நிலையில மனநிலையிலும் சரி தெளிவு பிறக்கும் மேலும் புதன் பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும் உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனையும் முடிவுக்கு வரும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனியோ சூரியனோ இணைந்து சஞ்சரிப்பதால அவசர வேலைகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க மேலும் வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனத்து செலுத்துங்க உறவுகளுக்கும் உங்களுக்கும் இந்த நேரத்துல இடைவெளி ஏற்படும் பூர்வீக சொத்து விவகாரத்துல ஏதேனும் பிரச்சனைகள் உருவாக கூடலாம் மேலும் பிள்ளைகளுக்காக செலவு செய்யலாம் அனைத்திலுமே நிதானம் ரொம்ப தேவை இந்த நிலையில எல்லாவற்றிலுமே சமாளிக்கூடிய அளவிற்கு பகவான் உங்களுக்கு உதவிகரமாக வருவதை எல்லாம் எதிர்கொண்டு உங்களால் வெற்றி அடைய முடியும் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்கும் எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும் வழக்கு ஏதாவது இருந்தா அதுல வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் பெரியோரின் ஆசீர்வாதமும் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும் விவசாயிகள் கவனமோடு செயல்படுவது நல்லது சிறு வியாபாரிகளுக்கும் உழைப்பாளர்களுக்கும் வேலைப்படு அதிகரிக்கும் உழைப்ப அதிகரிக்கும் மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதிக்கு மேல படிப்பில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் நாட்கள் பிப்ரவரி இருபத்தி ஏழு மற்றும் மார்ச் ஆறு ஒன்பது செய்ய வேண்டிய பரிகாரம் அங்காள பரமேஸ்வரியை வழிபட நன்மை உண்டாகும் மேலும் சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க பார்த்தீங்கன்னா சரியாக தீட்டி அதன்படி வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த காலகட்டமானது முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்கப் போகுது உங்களுடைய ராசிநாதன் பகவான் நினைத்த வேலைகளை நடத்தி கொடுப்பார் உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும் வியாபாரத்திலும் சரி தொழிலும் சரி எதிரிகளில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகப் போகுது போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள் இழுப்பறையாக இருந்த வழக்கு சாதகமாக முடியும் செல்வாக்கு உயரும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வரும் புதிய முயற்சிகளில் ஈடுபட விருப்பம் முடியவங்க பிப்ரவரி இருபத்தி ஆறுக்கு பிறகு வேலையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க மேலும் புதன் பகவான் செஞ்சிடும் அதன் பிறகு சாதகமாக இருப்பதால் திட்டமிட்ட வேலை அனைத்துமே நடக்கப்போகுது எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் போகுது புதிய முயற்சி பளித்தம் ஆகும் மேலும் இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும் மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிநாதன் சஞ்சரும் எதிர்மறையாக இருப்பதால் அனைத்திலுமே கவனமா இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க மேலும் வியாபாரத்தில் நீங்களே நேரடியாக இருந்து கண்காணிப்பது லாபத்தை உங்களுக்கு அதிகரிக்க செய்யும் உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்து கொள்வது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது அரசு வழி முயற்சிகளில் சில பின்னடைவுகள் ஏற்படும் பூர்வீக சொத்து விவகாரத்தில் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கக்கூடும் மேலும் இந்த நேரத்துல பெரியோர்களை அனு செலுத்து செல்வதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும் அரசு பணியில் இருக்கக்கூடியவங்க கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லதுங்க மேலும் மாணவர்களாக பொறுத்த வரைக்குமே பொது தேர்வையை மனதில் வைத்து படிப்பது நல்லது விவசாயிகளுக்கு உழைப்பு அதிகமாகும் அப்படின்னு உழைப்பு அதிகமாகி அதில் லாபமும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் ஆறு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மார்ச் நான்கு பதிமூன்று செய்ய வேண்டிய பரிகாரம் துர்க்கையை வழிபட சங்கடம் விலகும் மேலும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனால் நிறைய விதமான மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது மேலும் குரு பகவான் எட்டாவது இடத்துல சஞ்சரிப்பதால் செயல்களில் கவனக்குறைவு ஏற்படும் திட்டமிட்ட வேலைகளில் தடுமாற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க மேலும் ராசிநாதன் சுக்கிரன் ஆறாவது இடத்துல சஞ்சரிப்பதால மன சோர்வு அதிகரிக்கும் பகவான் ஆறாவது இடத்துல சஞ்சரித்து வருவதால் நெருக்கடிகளில் இருந்து உங்களை காப்பாற்றுவார் நீங்கள் நினைத்த வேலைகளை நினைத்தபடியே நடத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை அமையக்கூடும் வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் வியாபார இருந்து வந்த தடைகள் விலகும் எதிர்பார்த்த லாபங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது முயற்சி அனைத்துமே வெற்றிகரமாக இருக்கும் வெற்றி அடைய செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது எதிர்பார்த்த பணம் உங்களுடைய குடும்பத்தில் வந்து நிம்மதி ஏற்படுத்தும் இன்னும் சிலருக்கு புதிய ஒப்பந்த கிடைக்கும் புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க அது மட்டும் இல்லாம பண விஷயத்துல நீங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும் வேலை செய்ய இடத்துலயும் அதிக அளவு கவனம் செலுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க அது மட்டும் இல்லாமல் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கவனச்சிதறல் காரணமாக மதிப்பின் குறைய அதிக அளவு வாய்ப்பு இருக்குது அதனால் பாடங்கள் படிக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்போது என்னென்ன விஷயங்கள்லாம் அதாவது சந்தேகமாக என்னென்ன விஷயங்கள்லாம் தோணுதோ அது உடனுக்குடனே ஆசிரியரிடம் கேட்டு நீங்கள் திருத்திக் கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க என்ன நண்பர்களே இந்த வீடியோ பதிவுகள்ல நாம துலாம் ராசி அனைவருக்கும் மார்ச் பத்தொம்பதாம் தேதிக்கு பிறகு சில பல மாற்றங்களெல்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தோம் அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே துலாம் ராசி என்பர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருந்திருக்குங்க ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நன்றி